பல்லடம் அருகே கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை பணி நடைபெற்று வருவதால் வாகனங்கள் திரும்பி செல்வதற்கு இடைவெளி அமைத்துதர வேண்டி பொதுமக்கள் மற்றும் தொழிலாளர்கள் சாலை மறியல். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையான அவினாசிபாளையம் செல்லும் சாலை பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பல்லடம் அருகே மாதப்பூர் பகுதியில் சாலையில் மையத்தடுப்பு அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. வாகனங்கள் திரும்பிச் செல்ல மைய தடுப்பில் இடைவெளி விட வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் தொழிலாளர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் இதுகுறித்து தகவல் அறிந்த பல்லடம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் விஜயகுமார் அங்கு விரைந்து சென்று போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மற்றும் தொழிலாளர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.